கன்னி ராசிக்காரங்களுக்கு மத்தவங்கள அடக்கி ஆளுங்கிற எண்ணெல்லாம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்குமே கொடுக்குற வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்கணும், எல்லாரோட கொஞ்சம் சிறப்பா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான். இயல்பாவே கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கும் பிடிச்சமானவங்களா தான் இருப்பாங்க, எல்லாருக்கும் பிரியமானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அது உங்களுக்கே தெரியாது. ஆனா அன்புங்கிறது உங்ககிட்ட இருக்கும். மத்தவங்களுடைய அன்புங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நல்லா அலசி ஆராய்ஞ்சி மூளையை கசக்கி பிழிஞ்சாவது ஒரு நுணுக்கமா அந்த வேலையை திறமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஆழமான அறிவுங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஒரு சிக்கலா இருந்தா கூட இவங்க பொறுத்த வரைக்குமே இவங்க மனசுங்கிறது அந்த சிக்கலை எப்படி தீர்க்கணுங்கிறது இவங்களுக்கு எளிதா தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. திறமையும் அப்படிதான். ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சாப்பிடாம தூங்காம கூட வேலை செய்ய முடியும்னா இவங்களால முடியும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல நிறைய பாதிப்பு இருக்குதுங்க. உங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எதுவும் ஒரு நடக்காத சூழ்நிலை தான். உங்க ஆசை எதுவுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பணத்தாலையும் பிரயோஜனம் இல்லை, சொந்த பந்தத்தாலையும் பிரயோஜனம் இல்லை, கூட பிறந்த உறவுகையிலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருக்குது. வாழ்க்கையில தேவையில்லாத ஒரு அசிங்கத்தை, அவமானத்தை, மன உளைச்சலுன்னு தொடர்ந்து பல பிரச்சனையை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. மனசுல அவ்வளவு காயத்தோட வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஏமாற்றம், இழப்பு ஒரு பக்கம் இருந்து பார்த்தா, குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் மனசுக்கு நெருக்கமானவங்களே உங்க மனசை புரிஞ்சுக்காம நம்பாத சூழ்நிலை இருக்கிறது இன்னும் கொஞ்சம் வருத்தத்தை தர மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா? நீங்க கொடுக்குற வாக்குறுதி எல்லாமே நிறைவேறுமா? இது வரைக்குமே ஏமாத்திட்டு போனவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு மேலுமே சில ஏமாற்றத்தை தர காத்திருக்கிறாங்க. அதனால ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் அமைஞ்சிருக்கிறீங்க. அப்படி பாக்குறப்ப கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சுக்கிரனோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்கு இப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தனக்குடும்ப ஸ்தானத்துல இந்த நேரம் அமர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான். தன குடும்பாதிபதியும் அதே ஸ்தானத்துல இருக்கிறாரு. அங்க ராசியோடு சேர்ந்து இருக்கிறது இந்த நேரம் சிறப்புங்க. முன்னாடி எவ்வளவு பாதிப்பு வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனா இந்த நேரம் வருமானத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. தொழில் வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அடுத்தடுத்து சுபகாரிய முயற்சி செய்றீங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல பார்த்தாலும் முன்னாடி எல்லாமே எதுக்காக சண்டை போடுறீங்கன்னே தெரியாது, அப்படி சண்டைங்கிறது இருந்திருக்கும். ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் வாழ்க்கையை ஒட்ட ஒட்டியும் ஒட்டாம வாழ்ந்துருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலைங்கிறது இனி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்கும். பரஸ்பர அன்புங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பா இருக்கும். எதிர்காலத்துக்காக நீங்க போடக்கூடிய திட்டமும் இந்த நேரம் சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அற்புதமான நேரம் தான். நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே வரும். வேலை இல்லாதவங்களா இருந்தாலும் இந்த நேரம் வேலைக்கு முயற்சி செஞ்சு பாருங்க. வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த நேரம் பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காரியத்துக்காக பணத்தை எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு நீங்க பணத்தை எடுத்து வைக்கிறப்ப அது வேற வழியில தான் தேவையில்லாம செலவாகும். அதனால கையில சேமிப்புன்னு ஒண்ணு இருந்துட்டாலே செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே முன்னாடி நீங்க சுப செலவா செஞ்சுக்க பாருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் உண்டு. அதனால ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இதை சுத்தி இருக்கக்கூடியவங்க சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே உங்க நிலையை புரிஞ்சுக்க மாட்டாங்க. வீணான பகை தான் உண்டாகும். அதனால வாக்குவாதம் செய்யறது வேண்டாம், வாய் வார்த்தை கொடுக்கறது வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்க பாருங்க. நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுக்காவது நேரம் ஒரு பொருளை பாக்குறீங்க, உடனே வாங்கணும்னு மனசுல ஆசை இருந்தா கூட அந்த மனசுல இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்தணும். ஏன்னா ஆசையால இந்த நேரம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்க இந்த விஷயத்துல கவனம் கொடுத்துருந்தா போதுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு மற்ற விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய நிலைமைங்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த நேரம் ராசி அதிபதி புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே வெற்றி ஸ்தான அதிபதி செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறாங்க. பல போராட்டம் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த போராட்டத்துக்கான பலனை நீங்க இந்த நேரத்துல தான் பெற போறீங்க. அதே மாதிரி இந்த நேரம் புரிந்துணர்வு சிறப்பா இருக்கணும். எங்க போனாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, நீங்க பேசுற பேச்சு சரியா புரிஞ்சுக்காம கொஞ்சம் சண்டைக்கு வருவாங்க. அதனால பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. சரியான புரிந்துணர்வு இருந்துட்டா எந்த இடத்துலயுமே உங்களுக்கு சாதகம் தான். நீங்க பேசுறதுமே கொஞ்சம் புரியுற மாதிரி மத்தவங்களுக்கு மனசுல இருக்கிறத ஒரு வெளிப்படையா பேசுறது ஒரு வகையில நல்லதுதான். அதே மாதிரி இந்த நேரம் நீச்ச பங்கர் ராஜயோகம் இருக்கிறதால அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில உங்களுக்கு சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தான். அதே மாதிரி காளிமனை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். இழுபறியில இருந்த பல விஷயங்களும் உங்களுக்கு நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அசையா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அடமானம் வச்சிருந்த பல விஷயங்களும் நீங்க மீட்டு வர போறீங்கன்னு சொல்லலாங்க. உங்க பொறுமையை சோதிக்கிற மாதிரி நிறைய அனுபவத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனா இந்த நேரம் அதை எல்லாமே தாண்டி உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நீங்க கடைபிடிக்கக்கூடிய விஷயம் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்க குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு இதே மாதிரி தொடர்ந்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. காவல் தெய்வத்தை, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த காவல் தெய்வத்தை இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. இதனால கன்னிராசி என்றவங்களுக்கு ஒரு நிச்சயம் நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நீங்களே உணரலாம். பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான அமைப்பு தாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே. குழந்தைகளோட நிலை எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். குழந்தைகள் வழியில பல மாற்றத்தை பெற போறீங்க. உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க போறாங்க. எதுலையுமே ஒரு கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. புதுசா படிப்பு எடு எடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, புதுசா ஒரு பயிற்சி செய்யலாம், அதே மாதிரி ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம், வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் தாராளமா செய்யலாம். சிறப்பா இருக்குது. உங்க ராசி அதிபதியுடைய அமைப்பு சிறப்பா இருக்குது. புத்திசாலித்தனமா நிறைய விஷயங்களை நீங்க இந்த நேரம் செய்ய போறீங்க. அதனாலேயே நிறைய நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புமே லட்சுமி நாராயண யோகம், செல்வ செழிப்பு அற்புதமா இருக்குங்க. நீங்க மனசு வச்சா போதும், பேச்சுக்கு உங்க பேச்சுக்குமே ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தந்தை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. கூட பிறந்தவங்களா இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி ஒரு சண்டைக்கே வந்திருப்பாங்க, எதுவும் ஒரு நல்ல நிலையில இருந்திருக்காது. நல்லபடியா சொத்து தான் பிரிச்சுட்டு போயிடணும், ஒரு வேற தொழில் செய்யலாம், வேற இடத்த வாங்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தடையா இருந்ததுல அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி பிரச்சனைகள் நீங்க கூடிய அமைப்பு, கையெழுத்து அவங்களா வந்து கையெழுத்து போட்டு தருவாங்க இந்த நேரம். அதனால இந்த சொத்து சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் செய்யலாம். இனி உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான். செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறதால சொத்து பிரச்சனை கண்டிப்பா நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. கிரகங்களும் வலுவா இருக்கிறதால இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல இருந்த பிரச்சனை, பாக பிரிவினை, இது எல்லாமே நீங்க முயற்சி செய்யலாம். ஆட்சி பாட்டு பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரம் உங்களுக்கு எப்படி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தந்தையோட ஆதரவு கிடைக்கும். யாருடைய ஆதரவு கிடைக்குதோ இல்லையோ தந்தை உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. இது ஒரு சாதகமான அமைப்பு தான். செய்யக்கூடிய முயற்சியை கைவிடாம நீங்க செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் அதுல இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குது. நீங்க மன ரீதியா வலுவா இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எதுவா இருந்தாலும் தெம்போட தைரியத்தோட இருக்க பாருங்க. எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அது மட்டும் இல்லாம குரு பார்வை ராசியில் இருக்கிறதால அற்புதமான யோகம் தான். குருவோட பார்வை வந்துட்டாலே எது எல்லாமே தடங்களா இருந்ததோ அந்த தடங்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்குதா, அந்யோன்யம் பாதிக்கப்படுதா, அது நீங்கும். குடும்பத்துல அன்பு சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில பாதிப்பு இருந்தவங்களுக்கு அந்த தொழில பாதிப்பு நீங்கும். குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, வீடு, மன, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது எல்லாமே இந்த வரக்கூடிய நாட்கள் நீங்க பேசி முடிவெடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும், ஆனாலுமே நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வக்கரமா இருந்தா யோகங்கிறது கொஞ்சம் அதிகமா வேலை செய்யக்கூடிய நேரம், இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதால பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. நீங்க என்ன செஞ்சாலும் பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால திடமான மனசோட செய்ய பாருங்க, நம்பிக்கையோட செய்ய பாருங்க, பேச்சுல இனிமையை கொண்டு வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். நட்சத்திர ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருவோட அமைப்பு, வருமானத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். வருமானம் வரக்கூடிய நேரம் தான், கவனம் கொடுத்தா சிறப்பா இருக்குது. வேலையிலுமே சிறப்பா இருக்குது. தடை தாமதம் இல்லைங்க. குழப்பி போயிருந்தவங்க மனசு, குழப்பத்துல இருந்தவங்க மனசு ஒரு தெளிவடையக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். நிதானத்தை கொண்டு வந்தா உங்களுக்கு எல்லாமே பிரதானம் தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராகு குரு செவ்வாயோட பார்வை இருந்ததால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். செஞ்சுட்டு வர தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எடுக்கிற முயற்சி சிறப்பா இருக்குது, திறமை சிறப்பா இருக்குது. எதிர்ப்புங்கிற ஒரு சூழ்நிலை இல்லைங்க. நீங்க இந்த நேரத்துல ஏதாவது முயற்சி செய்றீங்கன்னா இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் தவிர்த்துக்கிட்டு மற்ற நாட்கள் எல்லாமே செய்ய பாருங்க. கூடவே மறக்காம உங்க குல தெய்வத்தை வணங்கின பின்னாடி எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். குடும்பத்துல இந்த நேரம் நிம்மதிங்கிறது கிடைக்கும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. பண வருமானம் சிறப்பா இருக்குது. செய்யக்கூடிய வேலையுமே உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். பண உதவி எதிர்பார்த்து நிக்கிறீங்கன்னா இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண உதவி கிடைக்குங்க. தந்தையோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இந்த சகோதர வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட அந்த சகோதர வகையில பாதிப்பு நீங்குது. அவங்கவுங்க உங்க வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பு தான். உங்களுக்கு எந்த தொந்தரவும் தரமாட்டாங்க. அதனால இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி செய்யறதா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான வாரங்களா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நீங்க இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலையா இருந்தாலும் கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். குழந்தைகள் வாழ்க்கை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.